நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் இந்த வாழை திரைப்படத்தை வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்துருக்காரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த ஒரு கண்ணோட்டத்திலையும் இந்த திரைப்படத்தை பார்க்க முடியுமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த திரைப்படத்தை பார்த்த எல்லா நபர்களுமே எளிய மக்களுடைய வாழ்வியல் இந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்ற மாதிரி பரிதாபப்படுறாங்க இல்லையா, அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றங்கள் பண்றாங்க. அதே மாதிரி இந்த வாழையை தூக்கிட்டு வராங்க இல்லையா, ஸோ அந்த மக்களுடைய கஷ்டங்கள் இந்த அளவுக்கு இருந்திருக்குதா, இனிமேல் வாழைப்பழத்தை பார்க்குறப்பெல்லாம் எங்களுக்கு அந்த மக்களுடைய கஷ்டங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரி தான் சமூக வலைத்தளங்கள்ல எல்லா நபர்களுமே தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனால் thirumavalavan அவர்கள் தன்னுடைய கண்ணோட்டத்தை, தன்னுடைய கருத்தை வேறொரு வடிவத்தில் தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அதனால தான் சவாலாக சொல்றேன், திருமாவர்கள் பார்த்த பார்வை மாதிரி வேற யாருமே பார்த்துருக்க முடியாது. ஸோ திருமாவர்கள் இந்த வாழை திரைப்படத்தை எப்படி பார்த்துருக்காரு, அவர் வெளிப்படுத்திய கருத்துக்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல இந்த பார்வையாளர்களுக்கு என்னுடைய சிறு வேண்டுகோளை தூக்கி முன்னாடி வச்சுறேன். தயவு செஞ்சு யாருமே இந்த வாழை திரைப்படத்தை வீட்டில் உட்காந்து பார்த்துறாங்க, அதாவது டவுன்லோட் பண்ணி பார்த்துறாங்க, தியேட்டரில் போய் பாருங்க. அது நல்லா சவுண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தியேட்டரில் போய் பாருங்க. ஏன்னா உள்ள நுழைஞ்ச உடனேயே இந்த பூமியில வந்து மனிதர்கள் மட்டுமே வந்து உயிரினங்கள் கிடையாது. ஆடு, மாடு, கோழி, வவ்வாலு, இந்த கரிச்சாங்குருவின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது உடுக்க சத்தம், ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான சப்தங்களையுமே வந்து இது திரையில கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் அந்த மாதிரி பெரிய சவுண்ட் சிஸ்டம் இருக்க தியேட்டரில் போய் பாருங்க, ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு கிராமத்துக்குள்ளே போன மாதிரி அந்த உளவியல் வந்து உங்களை வந்து தாக்கும். எங்கிட்ட பார்த்தாலும் இந்த சவுண்டு வருது, ஆடு சவுண்டு, மாடு சவுண்டு, கோழி சவுண்டு, கரிச்சாங்குருவி சவுண்டு, அதே மாதிரி பூச்சியோட சவுண்டு, அந்த வாழை இலை அசைகிற சவுண்டு, ஆகா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த வாழை திரைப்படத்தை யாருமே வந்து இதில் பார்த்துறாங்க, சினிமாவில் இது மொபைலை டவுன்லோட் பண்ணி பார்த்துறாங்க. ஓகேவா? சரி. ஸோ வாழை திரைப்படம் சம்பந்தமாக அனைத்து மக்களுமே தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணாங்க. திருமாவர்களுமே தங்களுடைய கருத்தை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. படத்தை பார்த்துட்டு நெகிழ்ந்து போய் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போய் சந்திச்சு வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டு அதே மாதிரி சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய கருத்தை வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. உள்ளபடியே சொல்ல போறதா இருந்தா இந்த கருத்தை தான் நம்ம விவாதத்துக்கு உட்படுத்த உட்படுத்தணும். மாரி செல்வராஜும் கூட இதைத்தான் சொல்ல வாராரு. ஆனா மாரி செல்வராஜ் எதை சொல்ல வந்தாரோ அதனை நோக்கி நம்ம பயணப்படாம மாரி செல்வராஜுடைய வாழ்வியல் இந்த அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்கின்றதா அந்த மாதிரி கண்ணோட்டத்துல மட்டும்தான் நம்ம பார்வையை தூக்கி முன்னாடி வச்சிருந்தோம். ஸோ திருமாவர்கள் என்ன கருத்து சொன்னார் அப்படின்றத நான் சொல்றேன். சமூக வலைத்தளங்கள்ல அவர் ஒரு படத்தை பார்த்துட்டு கருத்தை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. ஒரு கவிதை வடிவில் வந்து கருத்தை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அது ஓவராலாக கருத்தை நான் வாசிக்க கவிதையை வாசிக்க போறது கிடையாது. வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் முகநூல் பக்கத்தில் அவருடைய ஐடியா சர்ச் பண்ணி அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஆனால் ஆக்சுவலாக அவர் சொன்ன அந்த கவிதையில ஒரு ரெண்டு வரியை மட்டும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வரியிலிருந்து தான் இந்த பட திரைப்படத்தினுடைய விமர்சனமே தொடங்குது. இந்த திரைப்படத்தை நம்ம அப்படிதான் பார்க்கணும் ஆக்சுவலா. அதாவது என்ன சொல்றாருன்னா, புளியங்குளத்தில் முளைவிட்ட பொது உடைமை அரசியலின் தாக்கத்தால் மாரியின் வேர்களில் மார்க்சியம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றார். புளியங்குளத்தில் முளைவிட்ட பொது உடைமை அரசியல், இந்த திரைப்படம் வந்து எளிய மக்களுடைய வாழ்வியலை மட்டும்தான் காட்டுதா? அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் மட்டும்தான் காட்டுதா? கிடையாது. பொது உடைமை அரசியலை பேசுது. ஒரு உழைப்பாளர்கள் இருக்கிறாங்க, அந்த உழைப்பாளர்களுக்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த பொது உடைமை அரசியலை பேசுது. ஆனா இந்த பொது உடைமை அரசியலை நோக்கி நம்ம விவாதங்களை தூக்கி முன்னாடி வச்சோமா அப்படின்னா இல்லை. ஏன் சினிமா துறையில் இருக்கிற நிறைய இயக்குநர்கள் படத்தை பார்த்தாங்க, கண்ணீர் விட்டாங்க, தன்னுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணாங்க. சங்கர் கூட தன்னுடைய கருத்தை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. வாழைப்பழத்தை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அந்த நினைவுகள் தான் வரும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணாரு. ஆனால் இந்த திரைப்படம் சொல்ல வருவது என்ன? இந்த திரைப்படம் சொல்ல வருவது பொது உடைமை அரசியல், மார்க்சிய அரசியல். நான் வந்து ஒரு ரூபா வந்து கூலி வாங்குறேன், ஒரு வாழைத்தாருக்கு ஒரு ரூபா கூலி வாங்குறேன், எனக்கு வந்து ரெண்டு ரூபாயா நீ ஏற்றி கொடு, எத்தனை தூரமாக நடந்து வாரேன், என்னுடைய உழைப்பை செலுத்துறேன் நான், அதனால நீ எனக்கு ரெண்டு ரூபா கூட்டி கொடு, அதிகமாக செலுத்தி கொடு அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் வந்து கேட்குறாங்க. பொது உடைமை அரசியல் இதைத்தான் சொல்றோம். ஸோ இந்த பொது உடைமை அரசியலை நோக்கி தான் வந்து நம்ம விவாதத்தை நகர்த்தணும். maari Selvaraj இதைத்தான் சொல்ல வராரு. தன்னுடைய திரைப்படத்தில் இந்த பொது உடைமை அரசியல் தான் சொல்ல வராரு. எளிய மக்களுடைய வாழ்வியலும் இருக்கின்றது. அதே வேளையில அவர் சொல்ல வருகின்ற விஷயம் என்ன? இந்த திரைப்படம் எடுப்பதற்கான நோக்கம் என்ன? நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் என்னுடைய கஷ்டத்துக்கு ஏற்ற ஊதியம் எனக்கு கிடைச்சிச்சானா இல்லை, இதைத்தான் அவர் சொல்ல வராரு. ஸோ மார்க்சிய பொது உடைமை சிந்தனையே சொல்ல வராரு. ஸோ அதைத்தான் திரும்ப வந்து காயின் பண்றாரு. அதான் திரும்ப காயின் பண்றாரு. புளியங்குளத்தில் முளைவிட்ட பொது உடைமை அரசியலின் தாக்கத்தால் மாரியின் வேர்களில் மார்க்சியம் அப்படின்னு பதிவு பண்றாரு. எவ்வளவு நுட்பமான வார்த்தை இந்த வார்த்தை. ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. போதாது கூலியென போர்க்குரல் வெடித்தெழும் பொருளியல் முரண் விளக்கும் புரட்சிகர படைப்பு. பொருளியல் முரண் விளக்கும் புரட்சிகர படைப்பு. பொருளியல் முரண், இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுடைய தனிநபருடைய வருமானமா இருக்கலாம், இல்லாட்டி முதலாளியுடைய வருமானமா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பொருளியல் முரண் இருக்கு தெரியுமா? அந்த பொறிய பொருளியல் முரணை விளக்கும் புரட்சிகர படைப்பு அப்படின்றாரு திருமா அவர்கள். அதான் அந்த திரைப்படத்தை சொல்லப்பட்டிருக்க விஷயம். பொருளியல் முரண் தானே. அதாவது ஒரு வாழைத்தாருக்கு ஒரு ரூபா தராங்க. ஸோ வந்து ரெண்டு ரூபா கொடுன்னு சொல்லி இவங்க அதிகமாக கேட்குறாங்க. ஆனால் அந்த முதலாளி என்ன பண்ணுறாப்புல, இவனுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமா, நஷ்டம் தான் எனக்கு வரும் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கு வந்து ஹீரோ சொல்கிறாப்புல, பதில் சொல்கிறாப்புல, எனக்கு நஷ்டம் வருது அப்படின்னா எப்பயோ ஒருத்தர் தான் உனக்கு நஷ்டம் வருது, ஆனால் எல்லா நேரங்களும் லாபம் தானே வருது, அப்போ பகிர்ந்தளிப்பதில் உனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த முதலாளிகிட்ட வந்து ஹீரோ வந்து கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறார். ஸோ பொது உடைமை அரசியல், இதுதான் பொது உடைமை அரசியல். maari Selvaraj வந்து பதிவு செய்ய விருப்ப விருப்பப்படுவதை இந்த விஷயத்தை பதிவு செய்ய விருப்பப்படுறாரு. ஸோ இதை நோக்கி தான் விவாதங்கள் நகர்த்தணும். அதைத்தான் திருமா அவர்கள் கரெக்டாக காயின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றேன் நான். பொது உடைமை அரசியல் தான் maari Selvaraj சொல்ல வராருன்றதை காயின் பண்ணியிருக்காரு. ஆனால் திருமா அவர்களை தவிர வேறு யாரும் பேசினாங்களான்னா யாரும் பேசவே இல்லை. ஸோ அதனால தான் திருமாவுடைய பார்வை வந்து தனித்துவமான பார்வை அப்படின்னு பதிவு பண்ணுறேன். அடுத்து, விபத்தில் தான் பலி என்றாலும் இது வெண்மணி வெண்கொடுமையின் வேறொரு வடிவம் அப்படின்றாரு. அந்த திரைப்படத்தில் வந்து வாழைத்தாரை ஏற்றிட்டு வந்து கடைசியில் லாரி கீழே விழுந்து எல்லாரும் செத்து போயிடுறாங்க. அதான் திருமா சொல்றாரு, விபத்தில் தான் பலி என்றாலும் இது வெண்மணி வன்கொடுமையின் வெண்கொடுமையின் வேறொரு வடிவம்.
கீழ்வெண்மணியில் அந்த தொழிலாளர்கள் கொல்லப்பட்டது எதற்காக? கூலி உயர்வு கேட்டதற்காக. குடிசைக்குள்ள அப்படியே தப்பிச்சு ஓடுறாங்க. உள்ளே போனோடனே ஒட்டுமொத்தமாக தீயை போட்டு எரிக்கிறாங்க. எப்படியாச்சும் தப்பிச்சு போயிரு அப்படின்னு சொல்லி குடிசைக்குள்ள எரிந்து கொண்டிருக்கும் பொழுதே தன்னுடைய பிள்ளையை தூக்கி வெளியில வீசுறாங்க. குழந்தைகளை தூக்கி வீசுறாங்க. மறுபடியும் குழந்தைகளை தூக்கி உள்ள போடுறானுங்க. அந்த ஊதிய உயர்வு கேட்டதற்காக கொலை செய்ய வந்தவர்கள். அப்ப இது வந்து ஊதிய உயர்வுக்காக நடத்தப்பட்ட ஒரு படுகொலை தான் கீழ்வெண்மணி. ஸோ அதைத்தான் thirumavalavan சொல்றாரு, விபத்தில் தான் பலி என்றாலும், திரைப்படத்திலிருந்து விபத்தில் தான் பலி என்றாலும் கூட இது கீழ்வெண்மணியினுடைய வன்கொடுமையினுடைய வேறொரு வடிவம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணார். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட வன்கொடுமை தான். அதாவது கீழ்வெண்மணி மாதிரி தான். ஊதிய உயர்வு கேட்குறாங்க, அந்த முதலாளி ஊதிய உயர்வு கொடுத்துட்றாரு. கொடுத்ததற்கு பின்பாக ஒரு ஷாட் வைக்கிறாரு maari Selvaraj. என்னன்னா, இந்த லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, வாழையை வெட்டி எடுத்த லேபர்ஸ் மேலே லோடு ஏற்றுனாங்க இல்லையா, அந்த லேபர்ஸ்லாம் போவதற்கென்று ஒரு தனி வாகனம் வந்து வரணும், அதில் தான் வந்து அவங்க போகணும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, வாகனத்தெல்லாம் வர வைக்க முடியாது, அவங்க ஃபுல்லாமே வந்து லோடு மேலே ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்றாரு. ஏன்னா அந்த வாகனத்தினுடைய டீசல் செலவை மிச்சப்படுத்துவதற்காக அவர் பண்றாரு. அப்போ என்ன, ஒரு வேறொரு வடிவத்தில் வந்து என்ன பண்றாருன்னா வன்கொடுமை செய்கிறாரு, வெண்கொடுமை செய்கிறாரு. யாரு? அந்த முதலாளி. ஸோ இதுதான் பொது உடைமை அரசியல். இந்த அரசியலை தான் வந்து maari Selvaraj அவர்கள் தன்னுடைய திரைப்படத்தில் காயின் பண்ணி. ஸோ maari Selvaraj அவர்கள் தன்னுடைய வாழ்வியலை, அதே மாதிரி புளியங்குளத்தில் நடைபெற்ற அந்த வாழ்வியலை அவர் படமாக எடுத்திருந்தாலும் கூட அதனுடைய அரசியல் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அது பொது உடைமை அரசியல் தான். இந்த அரசியலை நோக்கி தான் நம்ம விவாதத்தை நோக்கி நகர்த்தணும். ஆனால் சமூக வலைத்தளங்களிலும் சரி, இந்த படத்தை பார்த்த பிரபலங்களும் சரி, அவங்க யாருமே இந்த பொது உடைமை அரசியல் சம்பந்தமாக பேசவே இல்லை, சரிங்களா? ஆனால் thirumavalavan அவர்கள் வந்து கரெக்டாக காயின் பண்ணார். அது அவர் அதனால தான் அவர் இன்டலெக்சுவல்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ மக்களே, வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஏதோ ஒரு எளிய மக்களுடைய வாழ்வியலுக்குள்ளே நீங்களும் போன மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கும் தோழர்கள் தேட்டரில் பாருங்கள். இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். நீங்கள் எளிதாக கடந்து போகிற ஒவ்வொரு விஷயமே உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அரசியல் தான். அரசியல் இல்லாமல் இந்த வாழ்க்கை கிடையவே கிடையாது. நான் அரசியலுடைய வாசனையை நுகராமல் வாழ்ந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில வந்து அரசியல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, அரசியல் தலையிட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு தாயினுடைய வயிற்றுல கரு உருவாகுது தெரியுமா, அதுலேருந்தே அரசியல் தொடங்குது. அந்த கரு உருவாகி குழந்தையா பிறந்து மனிதனா மாறி கடைசியில் கட்டையில போற வரைக்கும் அரசியல் இருக்குது. அதனால அரசியல் இல்லாமல் இந்த வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த மகப்பேருக்கு அரசாங்கத்தின் சார்பாக எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க, அது ஒரு அரசியல். அந்த குழந்தை வந்து கருவில் இருக்குது தெரியுமா, அந்த நேரத்தில் ஊட்டச்சத்துக்காக எவ்வளோ வந்து கொடுக்குறாங்க, இது ஒரு அரசியல்.
அதே மாதிரி வந்து இந்த ஊட்டச்சத்துக்காக வழங்கப்படுகின்ற அந்த மருந்து மாத்திரைகள் எல்லாமே இருக்குது தெரியுமா, உணவுப் பொருட்கள் எல்லாமே இருக்குது தெரியுமா, அந்த டெண்டர் யார்கிட்ட போகுது, அது ஒரு அரசியல். அந்த டெண்டர் சரியான முறையில் வந்து நடைமுறைப்படுத்துறாங்களா, கரெக்டான தரமான உணவுகளை கொடுக்குறாங்களா, அது ஒரு அரசியல். ஸோ ஒரு குழந்தை வந்து கருவில் இருக்கிறப்பே ஒரு அரசியல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வெளியில் வந்து அந்த குழந்தைய வளர்த்து அது பள்ளிக்கு போதா, அது ஒரு அரசியல். அங்கே வந்து பள்ளி பாடத்திட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது ஒரு அரசியல். அந்த குழந்தை கல்லூரிக்கு போகிறது ஒரு அரசியல். அதுக்கப்புறம் அது வேலை வாய்ப்புகளை பெறுறது அரசியல். அந்த குழந்தை வந்து வேலை வாய்ப்புகளை ஈஸியாக பெற்றுமா, அரசாங்கத்தினுடைய எந்திரங்குள்ள போயிருமா, அந்த குழந்தை அரசாங்கத்தினுடைய எந்திரங்குள்ள போகுது அப்படின்னா இடஒதுக்கீடு என்ற சிஸ்டத்தின் அடிப்படையில் அந்த குழந்தை வந்து தனக்கு வேலையை வாங்கிக்கிறாங்களா அவங்க, இது ஒரு அரசியல். ஸோ ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அரசியல் இருக்குது. ஸோ அரசியல் இல்லாமல் இங்கே வாழ்க்கையே கிடையாது. ஸோ இந்த திரைப்படத்தை ஒரு வாழ்வியலை பார்க்காம அரசியலை பார்க்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சிறு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு உள்ளபடியே இந்த திரைப்படத்தை கரெக்டான பார்வையில் பார்த்த நம்ம திருமாவர்களுக்கு நம்முடைய ஒரு ராயல் சல்யூட் அடிச்சுக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி சென்று புரட்சி என்பது வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.